மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கு இணங்க ஈரோடு மாவட்டத்தில் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம், ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் ஊராட்சித்துறை சார்பாக மகளிர் சுய உதவிக் குழுவிற்கு 3.20 கோடி மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் மதி எக்ஸ்பிரஸ் மின்வாகனம் வழங்குதல் மற்றும் புதிய நலத்திட்ட உதவிகளை துவங்கும் விழாவிற்கு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஈரோடு வருகை தந்து நலத்திட்ட உதவிகளை துவங்கி வைத்தார். நகர்ப்புற வளர்ச்சித்துறை, மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் சு. முத்துசாமி அவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள், ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் EVKS Elangovan அவர்கள், அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் AGS Venkatachalam அவர்கள், ஈரோடு மாநகராட்சியின் மேயர் திருமதி நாகரத்தினம் சுப்பிரமணியம் அவர்கள், துணை மேயர் we. Selvaraj அவர்கள், ஊராட்சி குழு தலைவர் நவமணி கந்தசாமி அவர்கள் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள், கழக, மாநில, மாவட்ட, மாநகர, ஒன்றிய, பகுதி கழக, வட்டக்கழக நிர்வாகிகள், இளைஞரணி அமைப்பாளர்கள், மண்டல குழு தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், கழக சார்பு அணியினர் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். இடம்.